Hello friends, welcome to Samayal Room. இன்றைக்கி வந்து வாழைப்பழம் லட்டு செய்யலாம். வாழைப்பழம் மிஞ்சி போயிடுச்சுன்னா, இந்த இப்போ பொங்கல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து வாழைப்பழம் மிஞ்சி போயிடும். அது மாதிரி ஃபெஸ்டிவல்ஸுக்கு வாங்குகிற வாழைப்பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா பசங்க சாப்பிடவே சாப்பிடாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த வாழைப்பழத்தை என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப இது மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுத்தோம்னா பசங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கனமான பாத்திரத்தில் ஒரு 4 டீஸ்பூன் நெய் ஊற்றி இந்த வாழைப்பழத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசிச்சு விட்டா மாதிரி நல்லா வதக்கி விடணும். அடுத்ததாக இதுக்கு வந்து சுகர் சேர்க்கணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு ஒயிட் சுகராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இந்த வாழைப்பழத்தை நல்லா வந்து மசிச்சு விடுங்க. எங்கேயுமே வந்து இந்த வாழைப்பழம் தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மசிச்சு வதக்கி எடுத்துடணும். அடுத்ததாக வந்து இந்த மிக்ஸோடு சேர்த்து நான் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா பழைய தேங்காய்லாம் போடக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து அப்போ தான் புதுசாக உடச்ச தேங்காவாக இருக்கணும். அதை வந்து துருவி இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து நெய் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வந்து சுக்கு பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இது எதுக்கு ஏலக்காய் பொடி சுக்கு பொடினாக்கா இதுவும் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துக்கிட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எங்கேயுமே இந்த வாழைப்பழம் வந்து கட்டி கட்டியாக தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கலந்துடணும். வாழைப்பழத்தை வந்து நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து செய்ய போகிறது வாழைப்பழ லட்டு. அந்த ஒரு பைண்டிங்க்காக நான் வந்து ஒரு 100 கிராம் வந்து ரவா சேர்க்குறேன். ரவா போட்டதுக்கப்புறமா அதையும் வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. நல்லா எங்கேயுமே வந்து ரவா தெரியக்கூடாது, அந்த அளவு மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து நான் ஒரு டம்ளர் வந்து பால் ஊற்றுறேன். இந்த பால் எதுக்கு ஊற்றுறேன்னா ரவா வந்து வேகிறதுக்காக பால் ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சிட்டிங்கனாக்கா ரவா வந்து நல்லா வெந்துடும். இப்போ மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா அதையும் வந்து சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துடணும். அடுத்ததாக வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவு ஒரு டீஸ்பூன் போடுறேன். அதையும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ராகி மாவு போட்டோம் ஒரு டீஸ்பூனு. அது வேகிறதுக்கு நான் வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுட்டேன். வேக வச்சு திருப்பியும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன், கலந்து கொடுத்துட்றேன். இப்போ இந்த பைண்டிங் வந்து நல்லா ஆறணும். இந்த மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா உருட்டிடணும். லட்டு நம்ம உருட்டுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம பணியார சட்டியில் நெய்யோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ சேர்த்துக்கிட்டு ஒன்று ஒன்றா உருட்டி அந்த பணியார சட்டியில் வேக வைக்கணும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. இதுக்கு வந்து நெய் சேர்க்கலாம், இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு, ஃபுல்லாக வைக்காதீங்க ஸ்டவ்வை, சிம்மில் வச்சு பொறுமையாக வேக விடுங்க. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். ஏன்னா ஃபுல்லாக வச்சோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சு பொறுமையாக திருப்பி விட்டு எடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. இந்த வாழைப்பழ லட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Roomக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு பாருங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.